வணக்கம்மா. நீங்கள் நடிக்க ஆசைப்படுறது கரெக்டு. எல்லாருமே நடிக்க சான்ஸ் கேட்டு தான் ஆஃபீஸ்க்கு வராங்க. நடித்த அனுபவம் இருக்கா, இல்லை ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் நடிக்க போகிறீங்களா? அந்த டீட்டெயில் சொல்லுங்கள்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் புதுசா நடிக்க வர்றவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
குட் கொஸ்டின், அருமையான கேள்வி கேட்டிருக்கம்மா. கற்பூரம் வாழ மாட்டேன், அதுதான் வித்தியாசம்.
அப்படின்னா?
அதுக்கு என்னவா? கற்பூரம் பக்குன்னு பற்றிக்கும், வாழை மட்டும் ஊனா கூட எரியாது. அதுதான் வித்தியாசம். இவங்களுக்கு சொன்ன ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்ககிட்ட இதுதான் அப்படின்னா கேரக்டரில் உள்வாங்கி பண்ணுவாங்க. தெரியாதவங்களுக்கு இப்படி நிற்கணும், கையை தூக்கணும், டைலாக் பேசணும், மூஞ்சி ரியாக்ஷன் பண்ணணும், இப்படி பல சேஷ்டை சொல்லி தரணும். அதுதான் வித்தியாசம்.
எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, நீங்க சொல்லி கொடுத்தா அதே மாதிரியே நடிப்பேன்.
சோனி ஒரு வாழை மட்டை, உன்னை கற்பூரம் மாதிரி மாத்துறது என் கையில் இருக்கு. நான் வந்து பல பாம்பு, யானை, பூனையே நடிக்க வச்சிருக்கேன். பொண்ணை உன்னை நடிக்க வைக்க மாட்டேன்னா சூப்பரா நடிக்க வைப்பேன். கவலையை விடு.
ஓகே சார், எப்ப ஷூட்டிங்கு?
இந்த வாரத்திலே போயிடலாமா? அதை பத்தி ஒரி பண்ணிக்காத. நாளைக்கே கூட ஷூட்டிங் போட்டுருவேன். ஆனா சில பல விஷயங்கள் இருக்கு, அவ்வளவுதான்.
அப்படியா சார், ஒரு 4 நாள்ல ரெடி பண்ணிடுறேன்.
ஓகேம்மா, ரெடி பண்ணிருவேன். இது வரைக்கும் நீ நான் என்ன கேரக்டர் சார் அப்படின்னு உன் கேரக்டர் கேட்டியா?
சொல்லுங்க சார், நான் என்ன கேரக்டர்ல நடிக்கணும்?
மற்ற சினிமா கம்பெனி இருந்தா சிங்கிள் கதை, ஒரே கதையை வச்சுன்னு அது உள்ள கேரக்டர் திணிப்பாங்க. நான் அப்படி இல்லை. 100 150க்கு மேற்பட்ட கதைகள் இருக்கு. அதுலயும் ஏதாவது ஒரு கதையில இன்வால்வ் பண்ணிப்பேன். அதாவது கேரக்டர் கேட்ட கதை இருக்கு, கதைக்கேற்ற கேரக்டர் இருக்கு. இப்போ நீ என்ன கேரக்டர் சொல்லு, அந்த கதையை உருவி அதை படமா எடுத்து ரிலீஸ் பண்ணுவோம். உனக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு?
சார், எனக்கு போலீஸ் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் சார். அந்த கேரக்டர் பண்றேன் சார்.
சூப்பர்மா. இந்த ஆங்கிள் பார்த்தா சதா போலீஸ் மாதிரி இருக்கு. கொஞ்சம் இப்படி பார்த்தா எஸ்ஏ லெவல்ல இருக்கு. அப்படியே ஜூம் பேக் வந்தா இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கு. ஐயோ, நீ இப்ப லைட்டா அப்படி பார்த்தல்லம்மா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அத்தனை கேரக்டர் உனக்கு செட் ஆகுதுமா. நீ மட்டும் யூனிஃபார்ம் தச்சு போட்டு ரோட்ல போனாவே உன்னை போலீஸ் போலீஸ்னு நம்புவாங்க. அந்த அளவுக்கு முகவெட்டு இருக்குமா. அந்த கேரக்டர்லயே பண்ணிடுவோம்.
சரிங்க சார், சொல்லி அனுப்புறேன். இல்ல, சொல்லி அனுப்புங்க, வரேன்னு.
வணக்கம். யாரு காணோம்? தம்பி, டேய், நீ என்னடா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துக்க? ஒரு வாரமா ஆபீஸ் பக்கமே காணோம். கேட்டுனா இருக்க பதில் சொல்ல மாட்டா என்ன?
ஹாய் சுலா, ஏமா போலீஸா நடிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னேன், அதுக்காக யூனிஃபார்மையே தச்சு போட்டுக்கிட்டு நீ என்ன பண்ணிருக்கணும், நம்ம ஆபீஸ்க்கு வந்திருக்கணும். நீ என்ன பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டர் சீட்ல உட்காருங்க, எதனா சொல்ல போறாங்க. எந்திரிமா.
ஏய் வாய முறியா, நான் உண்மையான போலீஸ்.
நீ கேரக்டர்லயே இன்வால்வ் ஆகி என்கிட்ட பேசுற, டே வா போ அப்படின்னு. இருந்தாலும் கேப்பு சரியால கொஞ்சம் சைட்ல.
உனக்கு என்ன தைரியம், ஒரு போலீஸ் ஆபீசர் கேப்லயே கை வைக்கிற?
நீ உண்மையான போலீஸா இருக்கலாமா? நீ சான்ஸ் கேட்டு வந்தல்ல ஆபீஸ்க்கு, அங்க ஒரு நடிகையா தானே என்கிட்ட சான்ஸ் கேட்ட நீ.
டேய் எந்திரிச்சு நில்றான்.
லூசு பையல, என்ன தப்பு பண்ணி தொலைச்சியோ தெரியல. மேடம் தான் எந்திரிச்சு நில்லுன்றாங்களே, தப்பு பண்ணல, தைரியமா உட்காருங்க, நில்றா.
நான் ஒண்ணு எந்திரிச்சு நிக்க சொன்னேன்,
ஃபார் மீ என்னையா?
நீதான் எந்திரி.
மேடம், இவன் யாருன்னே தெரியாது இந்த பணாதி. இவன் பண்ண தப்புக்கு இவனை கூட்டு வந்து உட்கார வச்சு இவனுக்காக நான் ஜாமீன் வந்தேன்னு நினைச்சு என்ன எந்திரிச்சு நிக்க சொல்றீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? என்னடா பண்ணி தொலைச்ச?
இன்னொரு அறை விடுற மாதிரி வச்சுக்காத, ஒன்னதான் சொன்னேன், எந்திரிச்சு ஓரமா நில்லு.
மேடம், நான் என்ன தப்பு பண்ண எந்திரிச்சு நிக்க சொல்றீங்க? அப்படி எந்திரிக்க நிக்க சொன்னா கூட பரவாயில்ல, நான் எந்திரிச்சு நிப்பேன். இவன் என் ஆபீஸ்ல மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கேட்டு வந்திருக்கான். என் நியூ கை, புது ஆளு, அவன் எதற்கு என்ன அவமானப்படுத்துறீங்க? நான் கோர்ட்டுக்கு போவேன்.
நீ கோர்ட்டுக்கு போற இருக்கட்டும், உன் மேல 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் இவர்.
இவரா? டேய், என்னடா கம்ப்ளைண்ட் கொடுத்த என்னை பத்தி? என்ன மேடம் இருங்க மேடம், நீங்க அவசரப்படாதீங்க. பரதேசி அங்கங்க ஏன்டா பாக்குற? மேடம், இவன் என்ன பண்ணான், நான் என்ன பண்ணேன், இவன் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, இதெல்லாம் விசாரிக்கணும் மேடம். நீங்க பாட்டு டெரரா பண்ணி அரையிறது, இந்த பேசுறது, இதெல்லாம் இருக்க கூடாது மேடம். டேய் உனக்கு இல்லை வர, நான் என்ன மேடம் பண்ணேன், இவன் என்ன மேடம் சொன்னான்?
நீ சினிமா எடுக்கிறேன்னு சொல்லி நிறைய பேரை ஏமாத்தி இருக்க, அதனாலதான் உன்னை விசாரிக்க கூப்பிட்டேன்.
மேடம், நான் எடுக்கிறேன்னு சொன்னது உண்மை மேடம். இன்னும் படம் எடுக்கல, எடுத்தா சான்ஸ கொடுப்பேன்.
நீ படம் எடுக்கும் போது எடு பா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
மேடம், மியூசிக் டைரக்டர் சான்ஸ் தரேன்னு சொன்னார் மேடம், இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
வாய் மூடு. நான் இன்னும் படமே எடுக்கல மேடம், எடுக்கும் போது கொடுப்பேன். அதுக்குள்ள முந்திரி கொட்டை உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான்.
நடுவுல நடுவுல பேசாத, அவர் முழுசா சொல்லட்டும், சொல்லு நீ.
மியூசிக் டைரக்டர் சான்ஸ் தரேன்னு சொன்னாரு, 5 லட்ச ரூபாய் பணமும் கேட்டாரு, கொடுத்தேன். படமும் எடுக்கல, இது வரைக்கும் காசையும் திருப்பி கொடுக்கல.
இதுக்கு என்ன சொல்ற?
மேடம், உங்களுக்கு நிலைமை புரியல மேடம். இவன் கொடுத்த வெறும் 5 லட்சம் ரூபாயில படம் எடுக்க முடியாது மேடம். அதுக்கு நிறைய செலவுகள், நிறைய வேலைப்பாடுகள்லாம் இருக்கு மேடம்.
அப்ப நீ யாரு?
மேடம், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே தயாரிப்பாளர் சங்கத்துல நான் இன்னும் மெம்பர் ஆகல. ஆனாலும் நான் தயாரிப்பாளர். இயக்குனர் சங்கத்துல இயக்குனரா இன்னும் பதிவு பண்ணல. ஆனா நான் ஒரு இயக்குனர். நடிகர் சங்கத்துல நான் பதிவு பண்ணல, ஆனா ஒரு நடிகர். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட என்ன நீங்க நீ யாருன்னு கேட்டா நான் எந்த பதில் சொல்ல? நான் நிறைய துறையில இருக்கேன் மேடம்.
ப்ரொடியூசரோட வேலை என்ன?
துட்டு, ரூபா, மணி, டாலர் இப்படி உலகளாவிய பணத்தை இன்வெஸ்ட் பண்றவங்க தான் ப்ரொடியூசர்.
கரெக்ட். பணம் நீ தானே போடணும், அவர்கிட்ட ஏன் வாங்கின?
மேடம் புரிஞ்சுக்குங்க, பணம் வாங்காம இவரை ஒரு மியூசிக் டைரக்டரா போட்டேன்னா ரிகம பதனி அப்படின்னு போட்டுருவாரு. பணம் கொடுத்தா சரிகம பத அப்படின்னு போடுவாரு. அப்போ நியாயமா போடணும், கரெக்டா போடணும்னா பணம் வாங்கணும். இல்லைன்னா சரி ரி க க ம ம ப ப ப ல ல ந நி இப்படி உளறுனா கூட நமக்கு தெரியாது. துட்டு குத்தா அப்பதான் நல்லா இசையமைப்பாங்க. அது மட்டும் இல்லை, வருங்காலத்தில் இவர் இண்டஸ்ட்ரியில சார் படத்தில் இசையமைச்சு நான் அவார்டு வாங்கினேன், ரிவார்டு வாங்கினேன், 100 படம் சான்ஸ் வந்ததுன்னு சொல்லணும்னா முதல்ல இன்வெஸ்ட் பண்ண மேடம்.
உன் ஆபீஸுக்கு சான்ஸ் கேட்டு வர்றவங்க எல்லார்கிட்டையும் பணம் வாங்கியிருக்க, அது என்ன கணக்கு?
அதுவும் இதே கணக்கு தான் மேடம். புதுசாக வரவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன், அப்போதான் சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. இல்லைன்னா லேட்டாக வந்துட்டு சார் ஆப்பிள் ஜூஸ் கொடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க, பாட்டு ஒரு நல்ல பாட்டாக எழுதுனா எழுதி கொடு, இதுதான் பாட்டுன்னுவாங்க. பணம் போட்டால் ஆஹா இன்னும் நல்லா வேணும், ஃபீல் வேணும், ஃபீல் வேணும் அப்படின்னு வாங்க முடியும். அதனால தான் மேடம் வாங்கினேன்.
உன் படத்துல எத்தனை ஹீரோ ஹீரோயின், எத்தனை மியூசிக் டைரக்டர், எத்தனை பேர் பாட்டு எழுதுறாங்க எங்க சொல்லு?
மேடம் சொன்னால் அவ்வளோ பத்தாது, இருந்தாலும் சொல்கிறேன் மேடம். கதையாசிரியர் ஒன்று, திரைக்கதை எழுதுறது ஒருத்தர், டைரக்டர் ஒருத்தர், அசிஸ்டன்ட் டைரக்டர் 3 பேர், ஹீரோ செகண்ட் ஹீரோ 2 பேர், ஹீரோயின் 1, ஹீரோயின் தோழியாக வந்து செகண்ட் ஹீரோயின் 1, பாடலாசிரியர் 4 பாட்டு இருக்குது, 4 பாடலாசிரியர் வேறு, பேக்ரவுண்ட் மியூசிக் வேறு, பாட்டுக்கு மியூசிக் வேறு. இது இல்லாமல் எடிட்டர், ரேட்டு ஒத்து வந்தால் ஒரு எடிட்டர், ரேட்டு ஒத்து வரலன்னா அதுக்கு ஒரு எடிட்டர் அப்படின்னு பலரும் ஒர்க் பண்ணுறாங்க மேடம் என் படத்தில்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின கன் எடுத்து சுட்டுருவேன்.
ஏன் மேடம்?
ஏன்னா உன் ஆபீஸுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு நான் வந்தேன், என்கிட்ட நீ பணம் கேட்ட, எனக்கு முன்னாடி 4 ஹீரோயின் கிட்ட பணம் வாங்கியிருக்கேன்.
நான் 4 பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன் தெரிஞ்சிருக்கல மேடம். 5வதா நீங்க ஏன் வந்து சான்ஸ் கேட்டீங்க?
அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன் ஆபீஸுக்கு சான்ஸ் கேட்டு வந்தேன்.
மேடம் தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ சின்னதாக ஒரு தப்பு நடந்து போச்சு மேடம். படம் எடுக்கிற ஆர்வத்தில் தான் இருந்தேன். அது ஆளுக்கு ஆளு சான்ஸ் கேட்டாங்களா, இவங்களும் நல்லா இருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு தரணுமேன்ற ஒரு நோக்கத்தில் வாங்கி பணத்தை வச்சேன். ஆனால் இது வரைக்கும் படம் எடுக்காத காரணம் என்ன தெரியுங்களா? இன்னும் கம்ப்ளீட்டாக எல்லா சாராரும் வந்த படம் தான் எடுக்க முடியும் மேடம். அதனால தான் டிலே ஆகுது. இப்போ வாங்கினவங்க எல்லாருக்குமே சான்ஸ் தரேன் மேடம். ஒவ்வொரு படமாக 4 மியூசிக் டைரக்டர் 4 படத்தில், 4 ஹீரோயின் 4 படத்தில், 4 ஹீரோவுக்கு 4 படத்தில், இப்படி பிரித்து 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 படம் எடுத்து சரி கட்டிடுறேன் மேடம்.
இந்த ஆள் படம் எடுக்க மாட்டான் மேடம், என் பணத்தை வாங்கி கொடுங்க மேடம்.
உன் பணம் மட்டும் இல்லப்பா, இந்த ஆள் யார் யார்கிட்ட காசு வாங்கினானோ எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறேன்.
நீங்களா அவசரமா ஒரு முடிவு எடுத்தா அது எப்படி மேடம் ஏத்துக்க முடியும்? வாங்கி பல நாள் ஆச்சு, செலவாகி போச்சு மேடம். வாக்கு கொடுக்காதீங்க. நீங்க எந்த தைரியத்துல வாக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல மேடம். எல்லாருக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது மேடம். இந்த பஞ்ச பரதேசிக்கு வேணா ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணிடுறேன் மேடம். ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க மேடம்.
ஏய் வாய் மூடு. உன் பேர்ல எங்கெங்க என்ன சொத்து இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் நான்.
ஐயா, அதெல்லாம் எப்படி மேடம் கலெக்ட் பண்ணீங்க? நானே என் பொண்டாட்டிக்கு தெரியாம சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு எப்படி சொல்றீங்க? ஈசிஆர்ல வாங்கினது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? ஓஎம்ஆர்ல வாங்கினதும் தெரிஞ்சு போச்சா? மவுண்ட் ரோடு கார்னர்ல வாங்கினது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பேங்க்ல 10 லட்சம் ரூபா பேலன்ஸ் அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நகை ஆபீஸ் லாக்கர்ல இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி மேடம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? யார் சொன்னா? டெய்லி எட்டி கிட்டி பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. உனக்கு யார் மேடம் சொன்னது?
இதெல்லாம் எனக்கு தெரியாது. கொசப்பேட்டையில ஒரு வீடு வச்சிருக்கேன்னு தான் எனக்கு தெரியும். இப்ப இதெல்லாம் நீ சொல்லித்தான் எனக்கு தெரியும்.
மேடம், ஒரு சின்ன அப்ளிகேஷன், இவனுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நான் கொடுத்து சரி கட்டிடுறேன். இப்படியே விட்டுருங்க மேடம் ப்ளீஸ்.
ஏச்சி வாய மூடு. மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சிருக்க? தள்ளிவா. ஒழுங்கு மரியாதையா இவங்க கிட்ட எல்லாம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குறேன். ஸ்டேஷன்லயே வந்து எனக்கே லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்றேன். முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் உன்னைய.
மேடம், சிறுக சிறுக எறும்பு சேர்க்கிற மாதிரி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்த பணத்தை திடீர்னு கொடுன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு மேடம். இவங்களெல்லாம் இதோட மன்னிச்சு நான் விட்டுறேன் மேடம். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க சொல்லுங்க மேடம்.
யாரு யார மன்னிக்கிறது? இதுல சிறுக சிறுக வேற சேர்த்தியா? ஏமாத்தி தானே சேர்த்தேன். ஒழுங்கு மரியாதையா அவங்க அவங்க பணத்தை திருப்பி கொடு.
மேடம் மேடம், இவன் இப்படியே தான் மேடம் பேசி பேசியே கவுத்துருவான். நீங்க எப்படியாவது என் பணத்தை வாங்கி கொடுத்துருங்க மேடம்.
டேய், நீ எங்க போய் மியூசிக் டேரக்டர் சான்ஸ் கேட்டாலும் தரமாட்டாங்கடா. என் வயிற்றுல உனக்கு சும்மா விடாதுடா.
உன்ன மாதிரி ஒரு சில பேராலதான் சினிமா துறைக்கே கெட்ட பேரு. சினிமாவை உயிரா நினைச்சிட்டு லட்சியமா எத்தனை பேர் சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? உன்ன மாதிரி ஆளுங்களால சினிமா துறைக்கு வர்றதுக்கே பயப்படுறான். இன்னொரு டைம் நீ ஏமாத்தினது தெரிஞ்சிச்சுன்னா உன்னை என்கவுண்டர்லயே போட்டு தள்ளிடுவேன்.
சாரிங்க மேடம், நான் ஒழுங்கா கொடுத்துட்றேன் மேடம். கொடுத்துட்றேன்ப்பா, அப்படி பார்க்காத.